கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ் எங்களை ஞாபகப்படுத்துகிற ஒரு அமல் என்று சொன்னா அது நாங்க அல்லாஹ்வை திக்ரு செய்யறது தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஆனா இந்த லன்னி அப்தி பி, அல்லாஹு தஆலா சொல்றான், மனுஷன் நினைச்சு கொண்டிருக்கிறான் நான் தூரத்தில் இருக்கிறேன்னு சொல்லி, மனுஷன் நினைக்கிறதை விடவும் அவனுக்கு நான் பக்கத்தில் இருக்கிறேன், அவனுக்கு நான் சமீபமாக இருக்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல்லாஹு தஆலா இப்படி சொல்றான், வஅன மஅஹு இதா தக்கரனி, அவன் என்ன ஞாபகப்படுத்துற நேரம் நான் அவனோட அவனோட இருக்கிறேன், அவனுக்கு பக்கத்தில் இருக்கிறேன்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவன் அவன் உள்ளத்துல என்னை பத்தி ஞாபகப்படுத்தினால், அவன் தனியாக என்னை பத்தி சிந்திக்கிறானண்டா, என்னை பத்தி பேசுறானண்டா, என்ன திக்ரு செய்றானண்டா, தக்கர்துஹு ஃபீ நஃப்சி, நான் அவனை தனிமையில ஞாபகப்படுத்துறேன் என்று சொல்லி அல்லாஹு தாலா சொல்றான். அல்லாஹு தாலாவுக்கு நாங்க தேவையா? பாவம் செய்யக்கூடிய இந்த மனிதர்கள், அல்லாஹு தாலாவுக்கு மாற்றம் செய்யக்கூடிய இந்த மனிதர்கள், அல்லாஹு தாலாவுக்கு நன்றி செலுத்தாம நன்றி கெட்டத்தனமாக வாழக்கூடிய இந்த மனிதர்கள் அல்லாஹு தாலாவுக்கு தேவையான்னு கேட்டா, இன்னல்லாஹ லகனியுன் அனில் ஆலமீன், அல்லாஹு தாலா அகிலத்தார விட்டும் தேவையற்றவன், எந்த ஒத்தனும் அவனுக்கு தேவையில்லை. இப்படிப்பட்ட அல்லாஹ் எங்களை ஞாபகிக்கிறான் என்று சொன்னா நாங்க திக்ரு செய்யறதின் மூலமாகத்தான் இந்த சிறப்பு எங்களுக்கு கிடைக்குது. அதே கண்ணியமானவர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, இது உலகத்துல எங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பு. அதே போல திக்ர மறந்தவனுக்கு கிடைக்கிற கை சேதம். இதே மஹ்ஷர்ல என்ன நிலைமையில இருப்பாங்க? திக்ரு செய்யக்கூடிய மக்கள் மஹ்ஷர்ல எந்த நிலைமையில இருப்பாங்க? அல்லாஹு தாலா அந்த மஹ்ஷருடைய மைதானத்துல ஏழு கூட்டத்தார்களுக்கு நிழல் கொடுப்பான். அந்த ஏழு கூட்டத்தார்களை ஒருத்தங்க யார் தெரியுமா? வரஜுலுன் ذكرல்லாஹ காலியன் ஃபஃபாலத் ஐனாஹ். ஒரு கூட்டத்தார்கள், அந்த கூட்டத்தார்கள் எப்படிப்பட்டவங்கன்னு சொன்னா, ஒரு மனுஷன் ذكرல்லாஹ காலியன், அல்லாஹு தஆலாவை தனிமையில ஞாபகப்படுத்துறான், அல்லாஹு தஆலாவை தனிமையில திக்ரு செய்றான். திக்ரு செஞ்சு அவன்ட கண்கள்ல இருந்து கண்ணீர் வடிஞ்சோடுது. அவன்ட உள்ளத்துல அல்லாட ஞாபகம் வந்து அல்லாஹ்வுடைய பயம் வந்து அவன்ட கண்ணில் இருந்து கண்ணீர் வடிஞ்சோடுது. இப்படிப்பட்ட மனுஷனுக்கு அல்லாஹு தஆலா நாளை மறுமையில என்ன செய்வான் தெரியுமா? சபஅத்துன் யுதில்லுஹுமுல்லாஹு ஃபீ ظில்லிஹி யௌம லா ظில்ல இல்லா ظில்லு. அல்லாஹு தஆலாவுடைய அந்த அர்ஷுடைய நிழல்ல அல்லாஹு தஆலா என்ன செய்வான்? இந்த மனுஷனுக்கு அல்லாஹ் நிழல் கொடுப்பான். இந்த திக்ர மறந்து உலகத்துல வாழ்ந்தவங்க அந்த நாள்ல எந்த நிலைமையில இருப்பாங்க தெரியுமா? சிலருடைய கரண்டை கால் வரையில வேர்வை நிறைஞ்சிக்கும், இன்னும் சிலர் வேர்வையால நலஞ்சிப்பாங்க முட்டுக்கால் வரையில, இன்னும் சிலர் இடுப்பளவுல, இன்னும் சிலர் நெஞ்சளவுல, இன்னும் சிலர் வேர்வையால மூழ்கியே போய்த்திருப்பாங்க. இந்த திக்ர் அல்லாஹ்வை ஞாபகிக்கிறதுன்ற அந்த செயல் அந்த மறுமையில எங்களை பாதுகாக்குது.
அல்லாஹு தஆலா தந்த நிஅமத்துக்களை நினைச்சு நாங்க என்ன செய்யணும்? உனக்கு நன்றி செலுத்தலையே யா அல்லாஹ், கேட்காமக்கு உடம்புல ஆரோக்கியத்தை ஆஃபியத்தை நீ எங்களுக்கு தந்திக்கிறாயே, உனக்கு திக்ரு செய்யலையே, உன்னை நான் நன்றி செலுத்தாதவனாக நன்றி கெட்டவனாக இந்த உலகத்துல வாழ்ந்துக்கிட்டீங்கிறேனே யா அல்லாஹ்ன்னு நாங்க என்ன செய்யணும்? எங்களோட மனசுல அதுகள் வரணும். நாங்க திக்ரு செய்யற நேரம் அந்த தஸ்பீஹாத்துகளுடைய அந்த திக்ருகளுடைய பொருளை நாங்க உள்ளத்துல விளங்கி சொல்லணும். இன்றைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு ஒருத்தரை கூட்டு போனா அவருக்கு பிளட்டு சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அவருக்கு பிளட் சேஞ்ச் பண்ற நேரம் என்னவாகும் தெரியுமா? பிளட்டுக்கு என்ன கேட்பாங்க? சல்லி கேட்பாங்க. பிளட்டுக்கு காசு கேட்பாங்க இல்லையா? இந்த நேரத்துல ஒரு ஐம்பதாயிரம் ரூபாவோ அறுபதாயிரம் ரூபாவோ கேட்பாங்க. இல்லை ஒரு பதினெட்டாயிரம் ரூபான்னு வைங்களேன், சரி ஓகே அல்ஹம்துலில்லாஹ், குறைச்சலா கேட்குறாங்களா, சரி. பிளட்டுக்கு காசு கொடுக்கணுமா இல்லையான்னு கேட்டா காசு கேட்டா கொடுக்கத்தான் வேணும். அதே அல்லாஹு தஆலா லீட்டர் கணக்குல எங்களுக்கு ரத்தத்தை தந்திக்கிறானா இல்லையா? நாங்க எவ்வளவு காசு கொடுத்தோம்? இந்த அளவுக்கு நியாமத்தை எங்களுக்கு நீ தந்திக்கிறாயே அல்லாஹ். அந்த நியாமத்துக்கு நன்றி செலுத்தாத நன்றி கெட்டவர்களாக இந்த உலகத்துல நாங்க வாழ்றோமேன்னு நினைச்சு ஒரு நாள்.